கண்ணீரில் உள்ள ஆசீர்வாதங்கள். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். மத்தேயு 5:4. இங்கிலாந்தில் உள்ள ஒரு இளைஞரிடமிருந்து வின் ஹேலியர் என்ற போதகருக்கு ஒரு மின்னஞ்சல் வந்தது. 63 வயதான அவரது தந்தை ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாக அந்த மகன் விளக்கினார். அந்த போதகர் சந்திக்கவில்லை என்றாலும் அவருடைய அப்பாவின் வேலையும் அந்த போதகரின் வேலையும் பல ஒற்றுமைகளை கொண்டிருந்தன. மகன் தன் தந்தையை உற்சாகப்படுத்த முயன்று ஊக்கமூட்டும் செய்தி மற்றும் ஜெபத்துடன் ஒரு காணொளியை அனுப்ப சொன்னார். ஆழ்ந்த உணர்ச்சியுடன் அந்த போதகர் ஒரு சிறு செய்தியையும் குணமடைய ஒரு ஜெபத்தையும் பதிவு செய்தார். அவருடைய அப்பா அந்த காணொளியை பார்த்து உற்சாகமடைந்தார் என்று அந்த போதகரிடம் கூறப்பட்டது. துரதிருஷ்டவசமாக 2 நாட்களுக்கு பிறகு அவர் இறந்து விட்டார் என்று மற்றொரு அஞ்சல் அந்த போதகருக்கு வந்து சேர்ந்தது. அவர் தம் மனைவியின் கையை பிடித்தவாறே தம் இறுதி மூச்சை விட்டார் என்று. அந்த போதகரின் இதயம் உடைந்தது. அத்தகைய அன்பு, அத்தகைய இழப்பு அந்த குடும்பம் மிக விரைவில் கணவனையும் தந்தையையும் இழந்தது. ஆயினும் துக்கப்படுபவர்களே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று இயேசு வலியுறுத்துவதை கேட்பது ஆச்சரியமாக இருக்கின்றது. துயரப்படுகின்றவர்கள் பாக்கியவான்கள் என்று இயேசு கூறுகின்றார். இயேசு துன்பமும் துக்கமும் நல்லது என்று சொல்லவில்லை. மாறாக தேவனின் கிருபையும் கருணையும் மிகவும் தேவைப்படுபவர்கள் மீது ஊற்றப்படுகிறதாக சொல்லுகின்றார். மரணம் அல்லது தங்கள் சொந்த பாவத்தால் நிலைகுலைந்து போகின்றவர்களுக்கு தேவனின் கண்காணிப்பும் ஆறுதலும் மிகவும் தேவை. அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்று நமக்கு வாக்களிக்கின்றார். தேவன் தம்முடைய அன்பான பிள்ளைகளாகிய நம்மை நோக்கி அடியெடுத்து வைக்கின்றார். அவர் நம் கண்ணீரில் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஜெபம். தேவனே, நான் துக்கத்திலும் சோகத்திலும் மூழ்கி இருக்கின்றேன். கண்ணீரில் கூட உமது ஆசீர்வாதத்தை அனுபவிக்க எனக்கு உதவும். ஆமென். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். கண்ணீரில்.